யாழ்ப்பாணம் சுழிபுரம் மேற்கை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் வில்லியே லீபலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சண்முகநாதன் பெரியதம்பி அவர்கள் 27/11/2024 புதன்கிழமை அன்று பெரிய தம்பிரான் கல்லடியில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற திரு திருமதி பெரிய தம்பி சப்பரம் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற திரு திருமதி கந்தப்பிள்ளை சிவக்கொழுந்து தம்பதியினரின் அன்பு மருமகனும், அழகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான திரு விஸ்வநாதன், திருமதி தெய்வநாயகி மகாலிங்கம் மற்றும் திருமதி ஜெயமணி தெய்வேந்திரன், திருமதி முத்துலட்சுமி மகாலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான திரு மகாலிங்கம், திரு கலாநிதி பொன் தெய்வேந்திரன் மற்றும் திருமதி வேதவரம், திரு முருகரத்னம், திருமதி நாகேஸ்வரி, திரு வேலுப்பிள்ளை ஆகியோரின் அன்பு மைத்துனரும், திரு ரவீந்திரன், திருமதி இந்துமதி, திரு ரவிச்சந்திரன், திருமதி வளர்மதி ஈசன், திருமதி பானுமதி ஹரிஹரன், யதுர்சன், ஜனனி, ஜாலினி, ஜாமினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற திரு குமார், திருமதி எழிலரசி சந்திரகுமார், திருமதி கலையரசி ரவிச்சந்திரன், திரு உதயகுமார், திரு ஜெயக்குமார் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.